உடம்புல உள்ள எல்லா கழிவுகளையும் முழுமையாக வெளியேற்றுறதுக்கு இந்த அபான முத்திரை ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேலை செய்யும். உடம்புல உள்ள கழிவுகள், அன்னன்னைக்குள்ள கழிவுகள் முறையாக வெளியே போயிடுச்சு அப்படின்னா நோய்களே வராது, உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆனால் கழிவுகள் எப்போ தேங்குதோ அப்போ தான் அது நோயாக மாறும். இந்த அபான காற்று அதுதான் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய ஒரு காற்று. இந்த அபான காற்று மட்டும் நம்ம உடம்புல சரியாக இருந்துட்டா ஒரு மனுஷனுக்கு நோயே வராதுங்க. ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல் ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அப்போ தான் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்காக ஜீரணமாகாது, மேலே அப்படியே எதுக்கழிச்சிட்டு வரும், வாயில் துர்நாற்றம் வீசும், கொட்டாயாக வரும், புளிச்ச ஏப்பம் வரும், பல்வேறு தொந்தரவுகள் இந்த காற்று நம்ம உடம்புல தடைபட்டால் வரும். இந்த மலச்சிக்கல்னால எத்தனை கஷ்டம். அதுக்கு மருந்து சாப்பிட்றது, மாத்திரை சாப்பிட்றது, இல்லை ஏதோ ஒன்று பண்ணி அதை சரியாக போகாமல் சிரமப்படுறது. இந்த ஒரு முத்திரை செஞ்சிங்கன்னா போதுங்க, எந்த ஒரு மருந்தும் மாத்திரையும் தேவையில்லை. மலம் இயல்பாக அதோட கழிவுகளை வெளியேற்றும். இப்படிம்பாங்க இப்படிம்பாங்க, அங்கங்கே பிடிச்சிக்கும். எங்கேயோ ஒரு பக்கம் பிடிச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் செஞ்சு பாருங்க, உடனே அது ரிலீஸ் ஆயிரும். பல வருடக்கணக்காக ஒருத்தர் மேலே கோவத்தோடவே இருக்கிறோம், பொறாமையோடு இருக்கிறோம், வருத்தத்தோடு இருக்கிறோம், துக்கத்தோடு இருக்கிறோம், துயரத்தோடு இருக்கிறோம். இது எல்லாமே நீங்கும். சரி, இந்த முத்திரை செஞ்சாச்சு, என் உடம்புல இது நன்மை செஞ்சிருக்கா இல்லையா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த வயிறு அப்படியே கொஞ்சம் மென்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு உடம்பு கனத்த மாதிரி இருக்கும். ஆனால் இது செஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் லேசாக இருக்கும். மருந்து மாத்திரை செலவு இல்லாமல் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி முத்திரைகள் மூலம் குணப்படுத்த முடியும். பல்வேறு மனம் சார்ந்த பாதிப்புகளை இந்த முத்திரைகள் மூலம் நம்ம குணப்படுத்த முடியும். பத்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய மூன்று தினங்கள் இரவு ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆன்லைனில் கூகுள் மீட்டில் இந்த வகுப்பு நடைபெறுது. சுகுமார் ஐயா இயற்கை மருத்துவர், இவர் தான் உங்களுக்கு இந்த வகுப்பை பற்றி சொல்லித் தருவார். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். முத்திரைகள் செய்வோம், உடல் நலத்தை காப்போம். உடம்புல வரக்கூடிய உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு நோய்களாக இருந்தாலும் சரி, மருந்து மாத்திரை இல்லாமல் செலவே இல்லாமல் நமக்கு நாமளே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான வழிமுறை தான் முத்ரா. நோய்கள் வராமையும் பாதுகாக்க முடியும், வந்த நோயும் குணப்படுத்த முடியும். அந்த முத்திரைகளை எப்படி செய்கிறது, எவ்வளோ நேரம் செய்கிறது, எந்த முத்திரைகள் செய்யணும், எப்படி செய்யணும், இதை தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் போதுமானது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முத்திரைகளோட பேர் அபான முத்திரை. இந்த அபான முத்திரை அப்படின்னா என்னென்னா, உடம்புல உள்ள எல்லா கழிவுகளையும் முழுமையாக வெளியேற்றுறதுக்கு இந்த அபான முத்திரை ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேலை செய்யும். இயற்கை வைத்தியத்தில் முதல் கோட்பாடு என்ன தெரியுமா? கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவுகளின் நீக்கமே ஆரோக்கியம். காரணம்னா எப்போ நம்ம உடம்புல கழிவுகள் தேங்குதோ அப்போ தான் ஒரு நோயாக மாறுது. ஒரு உதாரணமாக ஆற்று நீர் ஓடிக்கிட்டே இருக்குது, அதில் கொசுவோ இல்லை மற்ற எந்த ஒரு நோய்களோ உற்பத்தி ஆகாது. ஆனால் அதே தண்ணி அப்படியே தேங்கிருச்சுன்னு வச்சுக்கங்களேன், கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அதில் புழுவெல்லாம் தேங்க ஆரம்பிச்சிடும், கொசு உற்பத்தி ஆகும், பல்வேறு நோய்களை உருவாக்கக்கூடிய கெட்ட உயிரினங்கள் அதில் உருவாகும். அந்த மாதிரி தான் நம்ம உடம்புல உள்ள கழிவுகள், அன்னன்னைக்குள்ள கழிவுகள் முறையாக வெளியே போயிடுச்சு அப்படின்னா நோய்களே வராது, உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆனால் கழிவுகள் எப்போ தேங்குதோ அப்போ தான் அது நோயாக மாறும். நம்ம உடம்புல உள்ள கீழ் நோக்கி பாயக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் முறையாக வெளியே போயிடுச்சுன்னா ஒரு மனிதனுக்கு எந்த வித நோயும் வராது. இப்போ நீங்கள் மலம் போகணும், அதுக்கு காற்று தேவை. சிறுநீரை வெளியேற்றணும், அதுக்கு காற்று தேவை. நம்ம உடம்புல பத்து விதமான காற்றுகள் இருக்குது. அதில் இந்த அபானா காற்று அதுதான் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய ஒரு காற்று. காற்று மட்டும் நம்ம உடம்புல சரியாக இருந்துட்டால் ஒரு மனுஷனுக்கு நோயே வராதுங்க. ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல் ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அப்போ தான் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்காக ஜீரணமாகாது, மேலே அப்படியே எதுக்கழிச்சிட்டு வரும், வாயில் துர்நாற்றம் வீசும், கொட்டாயாக வரும், புளிச்ச ஏப்பம் வரும். இந்த மாதிரி பல்வேறு தொந்தரவுகள் இந்த காற்று நம்ம உடம்புல தடைபட்டால் வரும். அது எப்படி சரி பண்ணுறது? அபான முத்திரை எப்படி செய்கிறது? நம்ம உடம்புல அஞ்சு விரல்கள் இருக்கு இல்லையா? இந்த அஞ்சு விரல்களும் அஞ்சு பஞ்சபூதங்கள்: நெருப்பு, காற்று, ஆகாயம், மண், நீர். இந்த விரல்களை ஒரு குறிப்பிட்ட வகையில் இப்படி பிடிக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை ஏற்றி இறக்க முடியும். இப்போ நம்ம உடம்புல அபான காற்று சரியாக இருந்துட்டால் கழிவுகள் முறையாக வெளியேறும். அது எப்போ தடைப்படுதோ அப்போ அந்த கழிவுகள் வெளியேறாமல் நோயாக மாறும். அது எப்படி செய்கிறது? இப்போ இந்த கழிவுகள்லாம் நீங்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த அபான முத்திரை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள கழிவுகள் அனைத்தும் முழுமையாக வெளியேறும். எப்படி செய்கிறது? கை எப்படி வச்சுக்குங்க. இந்த நெருப்பு விரலோட ஆகாயத்தையும் மண்ணையும் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. பெரு விரல் இருக்கு இல்லையா, அதோட நுனிப்பகுதியில் இந்த ரெண்டு விரலோட நுனிப்பகுதி வந்து ஒட்ட வைக்கணும். பாருங்கள், இதே மாதிரி ரெண்டு கைகளும் வைக்கணும். முத்திரைகள் செய்யும்போது இப்படி கமுத்தி வைக்கக்கூடாது, ஆகாயத்தை பார்த்த மாதிரி நிமித்தி தான் வைக்கணும். இப்படி வைக்கணும். கண்களை மூடிக்குங்க, நிமிர்ந்து நேராக உட்காந்துக்குங்க. தொடைக்கு மேலே கையை இப்படி நேராக வச்சு கண்களை மூடி மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் கவனிச்சிட்ருங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நீங்கள் செய்யலாம். நிறைய முத்திரைகள் செய்கிறீங்க அப்படின்னா சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் செஞ்சாலே அதுக்கான பயன்கள் கிடைக்கும். இல்லை இந்த ஒரு முத்திரை தான் செய்கிறீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிடங்கள் வரை தாராளமாக செய்யலாம். இந்த பயிற்சி செய்கிறதுனால உடல் ரீதியான என்னென்ன நன்மைகள் இருக்குது? மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல்னால எத்தனை கஷ்டம். அதுக்கு மருந்து சாப்பிட்றது, மாத்திரை சாப்பிட்றது, இல்லை ஏதோ ஒன்று பண்ணி அதை சரியாக போகாமல் சிரமப்படுறது. இந்த ஒரு முத்திரை செஞ்சிங்கன்னா போதுங்க, எந்த ஒரு மருந்தும் மாத்திரையும் தேவையில்லை. மலம் இயல்பாக அதோட கழிவுகளை வெளியேற்றும். வாய்வு தொந்தரவு நீங்கும். அங்கங்கே பிடிச்சிக்குது இல்லையா, சிலருக்கு பாருங்க இப்படிம்பாங்க இப்படிம்பாங்க, அங்கங்கே பிடிச்சிக்கும். காரணம் உடம்புல ஃபுல்லாக கெட்ட காற்று நிறைய இருக்குது, அதனால் பிடிப்பு ஏற்படுது. இந்த அபான முத்திரை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அங்கங்கே பிடிக்கக்கூடிய அந்த பிடிப்பு அப்படிங்கிறது நீங்கும். எங்கேயோ ஒரு பக்கம் பிடிச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் செஞ்சு பாருங்க, உடனே அது ரிலீஸ் ஆயிரும். நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகள் நிறைய தேங்கி இருக்கு இல்லையா, அதுதான் உடம்புல துர்நாற்றமாக வீசுது, அதுதான் வாய் துர்நாற்றமாக வீசுது. இந்த அபான முத்திரை மட்டும் செஞ்சீங்கன்னா உடம்புல உள்ள கழிவுகள் முழுமையாக வெளியேறும், உடல் வந்து நறுமணம் வீசும். நச்சுத்தன்மை, விஷம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கும். ஏப்பா விஷம்லாம் என் உடம்புல இருக்குமா? இருக்குங்க. வாழை இலை குளியல்னு ஒன்று இருக்குது. உடம்புல கட்டி படுத்துட்டிங்கன்னா உடம்புல உள்ள அந்த வேர்வையெல்லாம் அது வெளியே வெளியே வரும். அந்த வாழை இலையை எடுத்து மாட்டுக்கோ ஆட்டுக்கோ போட்டிங்கன்னா செத்து போயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்புலேருந்து விஷத்தன்மை அதில் இறங்கியிருக்குன்னு தானே அர்த்தம். கழிவுகள் நிறையா தேங்கி அது விஷத்தன்மையாக மாறி இருக்கும், அது நீங்கும். மாதவிடாய் நாட்களில் வரக்கூடிய வலி சரியாகும். யாருக்கு அந்த கழிவுகள் முழுமையாக வெளியேறலையோ அவங்களுக்கு தான் உடம்பு வலி வரும், அவங்களுக்கு தான் கை கால் வலி வரும், அவங்களுக்கு தான் ஐயோ அம்மான்னு கத்துவாங்க. குறிப்பாக அந்த கழிவுகள் வெளியேறக்கூடிய நாட்களில் செய்யும்போது இயல்பாக அந்த கழிவுகள் வெளியேறும். இந்த முத்திரையோட ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? இப்போல்லாம் சுகப்பிரசவம் ஆகலை ஆகலைன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் உண்மையாக அந்த பெண்கள் நம்பிக்கையோட இந்த கர்ப்ப காலத்தில் அந்த முத்திரை செய்யக்கூடாது. ஆனால் பிரசவம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சுகப்பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த குழந்தை வெளியே வர்றதுக்கு என்னென்ன அந்த உடம்புக்கு தேவை எல்லா சுரப்புகளையும் சரியாக சுரக்க வைக்கும். அந்த ஏன்னா உடம்பை பொறுத்தல நமக்கு தான் அது குழந்தை, உடம்பை பொறுத்தல கழிவு, அதை வெளியேற்றுறதுக்கு சிறந்த முறையில் அது வேலை செய்யும். அதனால் சுகப்பிரசவம் ஆகும். அதனால் யாராவது சுகப்பிரசவம் வேணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக மருத்துவரோட பரிந்துரையில் கடைசி நேரத்தில் இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நலன் தரும். இப்போ உடல் ரீதியான நன்மைகளை பார்த்துட்டோம். சரி, இந்த பயிற்சி செய்கிறனால மன ரீதியாக என்னப்பா நன்மை கிடைக்கும் அப்படி தானே கேட்குறீங்க? ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறைய நன்மைகள் இந்த பயிற்சினால கிடைக்கும். பல வருடக்கணக்காக ஒருத்தர் மேலே கோவத்தோடவே இருக்கிறோம், பொறாமையோடு இருக்கிறோம், வருத்தத்தோடு இருக்கிறோம், துக்கத்தோடு இருக்கிறோம், துயரத்தோடு இருக்கிறோம். இது எல்லாமே நீங்கும். ஏன்னா இது எல்லாமே நம்ம உடம்புலேருந்து மனசுலேருந்து வெளியேற வேண்டிய கழிவுகள். அதனால் அதெல்லாம் நீங்கும். பயம், எதை ஒன்று செய்கிறதுனாலும் பயம். போப்பா அந்த போய் ஆள்கிட்ட போய் பேசிட்டு வா, ஐயோ அந்த ஆள் நான் பார்த்து பேச மாட்டேன், நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, எப்படி நான் எழுதுவேன்னு தெரியல, ஒரு வேலைக்கு போகணும், புது நபர்களை சந்திக்கணும், அதை நினச்சி பயம். அது இந்த பயம் நீங்கும். தெரிந்த பயம், தெரியாத பயம், திகில் பயம், எந்த பயமாக இருந்தாலும் சரியாகும். மன அமைதி கிடைக்கும், நல்லா சிந்திக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும், நம்பிக்கை உருவாகும். சரி, இந்த முத்திரை செஞ்சாச்சு, என் உடம்புல இது நன்மை செஞ்சிருக்கா இல்லையா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? கண்ணை மூடி ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிடங்கள் செஞ்சுட்டீங்க. சரி, இது எப்படி நன்மை ஏற்படுத்தியிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல கெட்ட காற்று தங்கக்கூடிய இடம் அதிகம்னு பார்த்தீங்கன்னா அந்த வயிறு பகுதி தான். இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த வயிறு அப்படியே கொஞ்சம் மென்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு உடம்பு கனத்த மாதிரி இருக்கும். ஆனால் இது செஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் லேசாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பே அப்படியே கொஞ்சம் தளர்வாக லேசாக இருக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா இந்த பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக வேலை செஞ்சுருக்கு, நீங்கள் சரியான முறைக்கு செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். சரி, இந்த பயிற்சி யாரெல்லாம் செய்யக்கூடாது? இப்போ ஏற்கனவே வயிற்று போக்காயிட்டு இருக்குது, அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பயிற்சி செய்யவே கூடாது. ஏன்னா கழிவுகள் இந்த பயிற்சி நம்ம செஞ்சால் வெளியேற்றுன்னு சொன்னோம் இல்லையா, ஏற்கனவே போயிட்டு தானே இருக்குது. மீண்டும் அதை செஞ்சால் என்ன ஆகும்? அது மேலும் நீர் உடம்புல பற்றாக்குறை செஞ்சு உடம்பை பலவீனப்படுத்திடும். அதனால் அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் செய்யக்கூடாது. மூலம் இருக்கிறவங்க, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க இந்த பயிற்சி செய்யக்கூடாது. மாசமாக இருக்கிறவங்க ஒன்பதாவது மாதம் வரைக்கும் பக்கமே போகக்கூடாது இந்த முத்திரை பக்கம். பிரசவ காலத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அல்லது கடைசி நாள் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மட்டும் செஞ்சால் போதும். அது வரைக்கும் பெண்கள் செய்யக்கூடாது இந்த முத்திரையை. கர்ப்பகால பெண்களை தவிர மற்றவங்கெல்லாம் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக அந்த முத்திரைக்கு வரக்கூடாது. மாற்று முத்திரை செஞ்சு உடம்பை பலப்படுத்திட்டு இந்த முத்திரை செய்கிறதுனால ஒரு பிரச்சனையும் வராது, நல்லா இருக்கலாம். அதனால் இந்த முத்திரைக்கு முன்னாடி நான் சொன்ன குறைபாடு உள்ளவங்க இருந்தீங்க அப்படின்னா மேலும் ஒரு ரெண்டு முத்திரை பரிந்துரை செய்கிற அந்த முத்திரை செஞ்சுட்டு இதுக்கு வாங்க. சின் முத்திரை, வாயு முத்திரை, இந்த ரெண்டு முத்திரையும் செஞ்சு முதல்ல உங்கள் உடம்பை தயார்படுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் நலமோட உங்கள் உடம்புல உள்ள கழிவுகள் அனைத்தும் முழுமையாக வெளியேறதுக்கு இந்த முத்திரை உதவி செய்யும். ஆனால் இந்த பாதிப்போடு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உடம்புக்கு நன்மை செய்யாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மாற்று முத்திரை செஞ்சு உடம்பை பலப்படுத்திட்டு இந்த முத்திரை செய்யுங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம்னா, அபான முத்திரை அப்படின்னா என்ன, இந்த பயிற்சி எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாது, இது செய்கிறதுனால உடம்புக்கு என்னென்ன நன்மைகள், மனசுக்கு எந்த மாதிரி நன்மைகள் அப்படிங்கிறத தெளிவாக டீட்டெயிலாக பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். உங்களோட கருத்துக்களை கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உச்சி முதல் பாதம் வரை வரக்கூடிய பல்வேறு நோய்களை மருந்து மாத்திரை செலவு இல்லாமல் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி முத்திரைகள் மூலம் குணப்படுத்த முடியும். மனசில் வரக்கூடிய கோபம், பயம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரி பல்வேறு மனம் சார்ந்த பாதிப்புகளை இந்த முத்திரைகள் மூலம் நம்ம குணப்படுத்த முடியும். இதை சொல்லித்தர்றதுக்காக ஒரு மூணு நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கு. வரக்கூடிய பத்து, பதினொன்று, பன்னெண்டு சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய மூன்று தினங்கள் இரவு ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆன்லைனில் கூகுள் மீட்டில் இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு healer sukumar ஐயா, இயற்கை மருத்துவர், இவர் தான் உங்களுக்கு இந்த வகுப்பை பற்றி சொல்லித் தருவார். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.